இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுக வந்து ஒரு தீய சக்தியாக பல 4.5 ஆண்டு காலகட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு நல்ல ஆட்சி கொடுக்காம மோசமான ஆட்சி கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலும் பயத்தையும் உண்டாக்கி உள்ள ஒரு ஆட்சி வந்து இப்போ திமுகவோட ஆட்சி. மொத்த கஜானாவும் காலி பண்ணி உக்காந்துருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய யார் வந்தால் நல்லா இருக்கும்? கண்டிப்பாக அந்த பட்டியலில் வந்து நீங்கள் எந்த பேர் எடுத்து வச்சாலுமே உங்களுக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு ஈடாக யாருமே இல்லை.
திமுக அதிமுக தான்.
அதாவது கண்ணை மூடி விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, அது எப்படி தீர்வு காண முடியும் அப்படின்னு என்பதை பக்கத்துல இருக்கிற இவங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அவருக்கு அவசியம் இல்லை. ஆனா இவரே வந்து அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அதை நீட்டா கொடுப்பாரு, அதுக்கான விளக்கமும் கொடுப்பாரு. பேப்பரை பார்த்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு வந்து 4 பேர்கிட்ட ஆலோசனை எடுத்துப்பாரு. ஆனா அது வந்து அவரோட சுய சுய இது சிந்தனையால தான் இந்த தீர்வு வரும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.